அங்க வந்து ஒரு சீக்கியரை வந்து காலிஸ்தான் என்று சொல்லி அவங்களுடைய டர்பனை கழட்ட சொல்லி பிஜேபிக்காரங்க வந்து அவங்கள வந்து நெருக்கடி கொடுத்துருக்காங்க.
ஷேக் ஷாஜகான் என்கிற திரிணாமுல் காங்கிரஸ் பிரமுகரை இவர்களால் கைது செய்ய முடியவில்லை. உடனடியா என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த பகுதி மக்களிடையே அவருக்கு எதிரான ஒரு மனநிலையை உருவாக்கி, அப்போ உடனே என்ன சொல்றாங்கன்னா, நீ வந்து காலிஸ்தானு, நீ வந்து அங்கே போ என்று சொல்லி அந்த காவல்துறை அதிகாரிக்கு எதிராக அவர்கள் போராடி இருக்கிறார். இதுல இன்னும் பெரிய கொடுமை என்னன்னா, தேசிய பெண்கள் ஆணையம் வந்து நீங்க வந்து மேற்கு வங்கத்தினுடைய ஆட்சியை கலைக்கலாம்னு ஒரு பரிந்துரையை அனுப்புது ஜனாதிபதி.
இப்ப அடுத்த அடுத்தடுத்த லெவலுக்கு போறாங்க. இப்ப வந்து சீக்கியர்களுக்கு வந்துட்டாங்க.
அடுத்தபடியாக அவர்களுடைய டார்கெட் வந்து இந்துக்களிலே இருக்கக்கூடிய இதர பிற்படுத்தப்பட்டவர்களும் தாழ்த்தப்பட்டவர்களும் பழங்குடியினர்.
நம்ம raghulgandhi அவர்கள் வந்து ஜோடோ யாத்திரைன்ட்டு ஒண்ணு நடத்திட்டு இருக்காரு. அப்போ அவர் நடத்திட்டு போன வட்டி அவர் நின்ன இடத்த வந்துட்டு கங்கை நீர் ஊற்றி கழுவி இருக்காங்க.
அதாவது முன்றைய ஒரு உதாரணம் சொல்லலாம். அதாவது அன்னை இந்திரா காந்தி அவர்கள் வந்து பிரதமராக இருக்கிறார். காந்தி சங்கரமடத்துக்கு வர்றார். ஆனால் அன்னை இந்திரா காந்தியை சந்திப்பதற்கு அவர் கொடுத்த இடம் என்ன தெரியுமா? கிணற்று. அந்த தொடர்ச்சி தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. அதே போல இதற்கு முன்பு குடியரசுத் தலைவராக இருந்த ராம்நாத் கோவிந்த் அவர் பூரி ஜெகநாதர் கோயிலுக்குள்ளேயே போக முடியும்.
ஆனா இன்னைக்கு வந்துட்டு எஸ் வி சேகர் பேசியிருக்கிறாரு, மக்கள் கூடனா ஓட்டு போட்டுருவாங்களா?
இப்போ அதே போல அண்ணாமலைக்கு வந்து எஸ் வி சேகர் பண்றாரு. அவர் தான் பெரிய தலைவர், அவர் தான் மாஸ் லீடருங்கிறத அவங்க வந்து யாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்களுடைய அவர்களை சிறுமைப்படுத்துவதற்காக இவர்களே இது போல பேசுவாங்க.
ஏத்துக்கிறது இல்ல.
இப்ப நம்ம யாருமே அந்த ஏ வி ராஜோட பேச்சை கண்டுக்காம விட்டுருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இது இவ்வளவு பெரிய விஷயம் இல்லை. இன்னொன்று வந்து நீங்க அந்த ஒரு பழமொழி இருக்கு, விதை ஒண்ணு போட்டா சொர ஒன்னா முளைக்கும் அப்படின்னு. அதிமுகவினரிடம் இதைத்தான் எதிர்பார்க்க முடியுமே தவிர அதிமுகவினரிடம் கொள்கையை சார்ந்து எதை எதிர்பார்க்க முடியாது. அப்போது கூட ஒரு வேடிக்கையா ஒரு நிகழ்ச்சி நடந்தது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அன்றைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் பரிதி இளம்வழுதி வந்து திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினரா சபையில இருக்கார். அப்போ வந்து காளிமுத்துட்ட வந்து ஏதோ ஒரு பேசுறதுக்காக கேட்கிறாரு.
Dravida Pecharanga நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் இணைந்திருப்பது திராவிட இயக்க துணை பொதுச் செயலாளரும் வழக்கறிஞரும் ஆகிய திமுகவின் வழக்கறிஞர் பிரிவை சேர்ந்த தோழர் வைரமுத்து அவர்கள். தோழர் வணக்கம். தோழர்
வணக்கம் தோழர்.
தோழர் ஓ டெல்லி வந்து பற்றி எரிஞ்சிட்டு இருக்குது, போராட்ட களமா மாறி இருக்கு. அங்க வந்து பஞ்சாப் சேர்ந்த விவசாயிகள்லாம் போராடிட்டு இருக்காங்க. இது தலை டெல்லியோட தலைநகரம் இப்படி இருக்கு, தமிழ்நாட்டு இது இந்தியாவோட தலைநகரம் இந்த நிலையில இருக்கு. இப்ப அதை தொடர்ந்து வெஸ்ட் பெங்கால்லயும் இப்ப பற்றி எரியக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கு. அங்க வந்து ஒரு சீக்கியரை வந்து காலிஸ்தான் என்று சொல்லி அவங்களுடைய டர்பனை கழட்ட சொல்லி பிஜேபிக்காரங்க வந்து அவங்கள வந்து நெருக்கடி கொடுத்துருக்காங்க. த தனிநாடு கேட்குறீங்கன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து கண்டிச்சிருக்காங்க. இதை குறித்து உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லுங்க தோழர். பிஜேபி என்ன ஸ்டாண்ட் எடுக்குது?
அதாவது பாத்தீங்கன்னா இது சிக்கல் எங்கிருந்து வருகிறது என்று சொன்னால், ஷேக் ஷாஜகான் அப்படிங்கிற ஒரு திரிணாமுல் காங்கிரஸ் பிரமுகர், அவர் வந்து மேற்கு வங்கத்தை சேர்ந்தவர். அந்த சந்தோஷ் கவுடான்ற பகுதியில வந்து அவர் வந்து இருக்கார். சந்தோஷ் காளிங்கிற பகுதியில மேற்கு வங்காளத்துல அது ஒரு தீவு பகுதி, அந்த பகுதியை சேர்ந்தவர் அவர். அவர் வந்து பாத்தீங்கன்னா கடந்த சில நாட்களுக்கு முன்பாக வந்து அவர் அமலாக்கத்துறை வந்து அவர் மீது சோதனைக்கு போறாங்க. அப்போது வந்து பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறார். எதிர்ப்பு தெரிவிச்சு அவர் வந்து அவருக்கு வந்து ஆதரவாக இருக்கிறார்கள். அப்போ வந்து அவரை கைது செய்ய முடியல. அந்த ஷேக் ஷாஜகான் என்கிற திரிணாமுல் காங்கிரஸ் பிரமுகரை இவர்களால் கைது செய்ய முடியவில்லை. உடனடியா என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த பகுதி மக்களிடையே அவருக்கு எதிரான ஒரு மனநிலையை உருவாக்கி அவர் மீது சில குற்றச்சாட்டுகள்லாம், பாலியல் குற்றச்சாட்டுகள்லாம் அவர் மீது வைக்கப்படுகிறது. அந்த பகுதியை சேர்ந்த பெண்கள் வந்து மீது வந்து ஒரு தவறாக நடந்து கொண்டதாக புகார் வைக்கப்பட்டு, எப்போ வந்து அந்த அமலாக்கத்துறை சோதனையின் போது அவருக்கு ஆதரவாக இருந்த அந்த பகுதி மக்களையே அவருக்கு எதிராக திருப்பி அவருக்கு எதிரான ஒரு போராட்டத்தை இவர்கள் உருவாக்குறாங்க. இப்படி ஒரு சிக்கல் அங்கே நடந்து கொண்டிருக்கும் பொழுது பாஜக என்ன செய்யுது அப்படின்னா, இதற்கு வந்து ஒரு தீர்வு வேண்டும். அதாவது அந்த சந்தோஷ் காளி பகுதியிலே பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு வந்து நியாயம் கிடைக்கணும்னு சொல்லி அந்த ஷேக் ஷாஜகானுக்கு எதிராக அவரை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி அவங்க ஒரு போராட்டங்களை நடத்துகிறார். அப்படி நடத்தப்படுகிற போராட்டத்தை, இந்த போராட்டங்கள் நடத்தப்படும் போது அங்கே வந்து பாதுகாப்புக்காக பணியமர்த்தப்படுகிற அந்த காவல்துறை அதிகாரியாக வந்தவர் வந்து ஒரு சீக்கியரை சேர்ந்தவர். அப்போ பொதுவாக நம்ம அரசியலமைப்பு சட்டமே பார்த்தீங்கன்னா, பொதுவாக எந்த ஒரு நபரும் வந்து ஆயுதம் வைத்துக் கொள்வதை வந்து நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் அங்கீகரிக்கவில்லை. ஆனால் அதே நேரத்தில் சீக்கியர்களுக்கு அதில் ஒரு விதிவிலக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் அந்த டர்பனுக்குள்ள அவர்கள் ஒரு சிறிய ஒரு ஆயுதத்தை, ஒரு கத்தி போன்ற ஒரு ஆயுதத்தை அவர்கள் வைத்துக் கொள்ளலாம். அப்படி ஒரு சிறப்பு அரசியல் சட்ட அங்கீகாரம் பெற்றவர்கள் வந்து அந்த சீக்கியர்கள். இல்ல, அது அவர்களுடைய மதம் சார்ந்த ஒரு நடைமுறை, அவர்களை நீண்ட காலமாக பின்பற்றி கொள்ளுகிற வழக்கம் அது. அந்த டர்பன் போடுவாங்க, அந்த டர்பனுக்குள்ள அவங்க ஒரு சிறிய கத்தி போன்ற ஒரு இதை வச்சிருப்பாங்க. இது அவங்களுடைய மத நம்பிக்கை என்பதாலே அவர்களுக்கு அந்த உத்தரவாதம் முதலிலேயே கொடுக்கப்பட்டது. அப்போ அது வந்து தொடர்ச்சியா அது அந்த மாதிரி அவங்க இருந்துகிட்டு இருக்க ஒரு பிரிவை சார்ந்த ஒருவரை அங்க போய் என்ன பண்றாங்கன்னா, அங்க போராடி கொண்டிருக்கிற பாஜகவினர் அவர்களுடைய எதிர்ப்பு எப்படி போகுதுன்னா, அந்த சீக்கியர் மீதான எதிர்ப்பாக மாறுகிறது. அந்த அதிகாரி வந்து இப்ப ஒரு போராட்டம் நடக்குதுன்னா அங்கே பணிக்கு அமர்த்த அமர்த்தப்பட்டிருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரி அந்த போராட்டத்தை வந்து கட்டுப்படுத்துறதுக்கான நடவடிக்கைகள் தான் எடுப்பார். உடனே அதாவது எப்போதுமே பாஜக விட்டு என்னன்னா, அவர்களுடைய கருத்துக்கு ஒரு ஒரு எதிர்கருத்து பேசினாலே அவர்கள் மீது வேறு மாதிரியான முத்திரையை தான் குத்துவாங்க. நீ வந்து ஆன்டி இண்டியனு, நீ ஏன் இங்க இருக்க, பாகிஸ்தானுக்கு போ, இது போன்ற வார்த்தையை சொல்லுவது வந்து பாஜகவினருக்கு வாடிக்கை. அப்ப இவரை உடனே என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவர் சீக்கியராக இருப்பதால் ஏற்கனவே அந்த சீக்கிய மதத்திலெல்லாம் அந்த காலிஸ்தான் ஒரு தீவிரவாதிகள் இருக்கிறார். பஞ்சாபை வந்து தனிநாடாக கேட்டு நீண்ட காலமாக ஒரு போராட்டம் நடத்தி வந்திருக்கக்கூடிய அந்த காலிஸ்தானியர். அப்போ உடனே என்ன சொல்றாங்கன்னா, நீ வந்து காலிஸ்தானு, நீ வந்து அங்கே போ என்று சொல்லி அந்த காவல்துறை அதிகாரிக்கு எதிராக அவர்கள் போராடி இருக்கிறார். இதுல நம்ம மிக முக்கியமா பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, நீங்க அந்த காவல்துறைக்கு எதிராக இவர்கள் செய்வது தவறு, அது ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நீங்க சந்தோஷ் காலி பகுதியிலே பெண்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லி அதற்கு நியாயம் கேட்க நீங்க பாஜக ஆர்ப்பாட்டம் செய்து, இதே மணிப்பூரில் பெண்கள் இவ்வளவு தூரம் அதே பழங்குடியின பெண்கள் அவமதிக்கப்பட்ட போது பாஜக என்ன செய்து கொண்டது? அதே போல வந்து மல்யுத்த வீராங்கனைகள் வந்து நேரடியாகவே பாலியல் புகார் சொன்னாங்க. பாஜகவினுடைய எம்பியும் அந்த தேசிய மல்யுத்த சம்மேளனத்தினுடைய தலைவராக இருந்தவர் மீது சொன்னாங்க. ஆனா அவர்கள் குறைந்தபட்சம் அந்த பதவியிலிருந்து நீக்கி கூட அவங்க நடவடிக்கை எடுக்கல, அவர்கள் கட்சி ரீதியான நடவடிக்கை கூட எடுக்கல. ஆனால் இத்தனைக்கும் இந்த புகாருக்கு ஆட்பட்டு இருக்கக்கூடிய ஷேக் ஷாஜகானை திரிணாமுல் காங்கிரஸ் தன்னுடைய கட்சியிலிருந்து விலக்கி இருக்கிறார். இப்போது அவர் தலைமறைவாக இருக்கிறார். அவரை பிடிப்பதற்கான நடவடிக்கையில காவல்துறை மேற்கொண்டிருக்கிறார். ஆனால் இருந்தாலும் கூட அதற்கு முன்பாகவே இதை வந்து வேறு மாதிரியான சிக்கலை ஏற்படுத்த வேண்டும். ஏன்னா எங்கெல்லாம் எதிர்கட்சிகள் ஆளுகிற மாநிலங்களில் ஒரு சட்டம் ஒழுங்கு சீர்குலைவை கொண்டு வரணும், அதன் மூலமாக அந்த ஆட்சியை கலைக்க வேண்டும் என்ற போன்ற வேலையை செய்வதற்காக இந்த வேலையை செய்யறாங்க. இதுல இன்னும் பெரிய கொடுமை என்னன்னா, தேசிய பெண்கள் ஆணையம் வந்து நீங்க வந்து மேற்கு வங்கத்தினுடைய ஆட்சியை கலைக்கலாம்னு ஒரு பரிந்துரையை அனுப்புது ஜனாதிபதி. ஏன் வந்து இந்த தேசிய பெண்கள் ஆணையம் மணிப்பூரை பார்க்கலையா? தேசிய தாழ்த்தப்பட்டோர் பழங்குடியினர் ஆணையம் வந்து போய் மணிப்பூருடைய விஷயத்தை பார்க்க மாட்டேங்கிறா? அப்போ பாஜக ஆளுகிற மாநிலம் என்றால் ஒன்று, எதிர்கட்சிகள் ஆளுகிற மாநிலம் என்றால் இன்னொரு நிலைப்பாடு என்பதை போலத்தான் இந்த ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அமைப்புகளும் இயங்கி வருகிறது என்பது வந்து இந்த விஷயத்துல தெல்ல தெளிவாக தெரிகிறது.
இப்ப இவ்வளவு நாளா வந்துட்டு இஸ்லாமியர்களை தாக்குனாங்க, எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. கிறிஸ்தவர்களை தாக்குனாங்க, வேடிக்கை பார்த்தாங்க. இப்ப அடுத்த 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 லெவலுக்கு போறாங்க. இப்ப வந்து சீக்கியர்களுக்கு வந்துட்டாங்க. அப்போ இந்த நாட்டுல வந்துட்டு யாருமே எந்த ஒரு மதத்தை சார்ந்தவங்களும் அவங்களுடைய உரிமையை பின்பற்றக்கூடிய உரிமை இல்லாத அளவுக்குள்ள பண்றாங்க.
கண்டிப்பாக இவர்கள் வந்து இந்த நாட்டை வந்து, அதாவது வேற்றுமையில் ஒற்றுமைங்கிறதா இந்தியாவினுடைய பண்பாடு. ஆனால் இவர்கள் அதை மாற்றி ஒரு ஒற்றை அடையாளத்தை நோக்கி இந்தியாவை கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். இப்ப பாத்தீங்கன்னா மிக அதிகமா முதலில் வந்து இஸ்லாமியர்கள் மீது வன்மம் பரப்பப்பட்ட போது மற்ற சிறுபான்மையினர் கூட அவங்களுக்கு ஆதரவா நிக்கல. ஒரு கிறிஸ்துவர்கள் கூட போய் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவா பேசல, எதையும் செய்யல. ஏன்னா அவங்களுக்கு தானே பிரச்சனை. ஏன்னா பொதுவாகவே அதாவது நம்ம வந்து அந்த கேடர் இன்இக்வாலிட்டி அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இப்ப நம்மளுடைய சாதி அமைப்பா இருக்கட்டும், மத அமைப்பா இருக்கட்டும், நம்மை பிரித்து நமக்கிட்ட வந்து மத்தவனை பற்றிய ஒரு வெறுப்பை வன்மத்தை விதைப்பார்கள். இப்ப நீங்க அதே ஜாதியா எடுத்துக்கிட்டீங்கன்னா அதே மாதிரிதான். இப்ப ஒரு ஜாதி படிநிலை இங்க இருக்கு. மற்ற இடங்கள் மாதிரி நீங்க இது ஒரு ஜாதி, இப்ப பிராமின் நான் பிராமின் இருந்தால் எழுச்சி அதிகமாக வந்து நான் பிராமின் எல்லாரும் சேர்ந்து பிராமின் எதிர்ப்பாங்க. ஆனால் நீங்க அந்த நான் பிராமினுக்குள்ள ஒரு கேடரை கொண்டு வந்துட்டு அதுக்குள்ள அவங்களுக்குள்ள ஒரு சிக்கல்களை ஏற்படுத்தி பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி இப்படி கொண்டு வந்து அப்போ ஒவ்வொருவரும் வந்து தான் மேலே இருக்கிற இருக்கிறவரால நசுக்கப்பட்டாலும் கூட நான் இன்னொருத்தனை நசுக்கி என்னுடைய அந்த துயரை வந்து நான் தீர்த்துக்கிறேன் அப்படின்றது தன்னுடைய தான் பட்ட அந்த வேதனையெல்லாம் அவர் இன்னொருத்தர்கிட்ட திணிப்பார்.
கீழ இருக்கிறவங்க ஆ.
ஆக இப்படியான முறைகள்ல தான் இருக்கு. இதே போலதான் அந்த மதங்களிலும். அப்போ இஸ்லாமியர்களுக்கு முதலில் இங்கே சிக்கல் வந்த போது யாருமே அதற்கு ஆதரவா இல்லை. அப்ப இஸ்லாமியர்கள் என்றாலே அவர்கள் தீவிரவாதிகள் என்றெல்லாம் முத்திரை குத்தப்பட்டு ஒரு பொது புத்தியாவே இதை கொண்டு வருகிற அளவுக்கு இருந்தார். ஆஹ் அது அடுத்த கட்டமா என்ன பண்ணாங்கன்னா, இப்போ modi அரசாங்கம் இரண்டு முறை வந்த பிறகு கிறிஸ்துவர்களுக்கு வெளியிலிருந்து வந்த நிதியை பூரா நிறுத்திட்டாங்க.
ஆமா.
அந்த எஃப்ஐசிஆர்ஏ அங்கீகாரம் அந்த அதை வைத்திருப்பவர்களுக்கு மட்டும்தான் ஃபாரின் ஃபண்டிங் கிடைக்கும். அப்போ நிறைய என்ஜிஓஸ் வந்து கிறிஸ்துவ மதத்தினுடைய சேர்ந்தவர்களுடைய என்ஜிஓக்கு எல்லாமே அந்த அங்கீகாரத்தை ரத்து செய்து அவர்களுக்கு பணம் வர முடியாத அளவுக்கு வேலையை செய்து விட்டார். இப்போ கிறிஸ்துவர்கள் அடுத்து பாதிக்கப்பட்டார். ஆனா அடுத்த தொடர்ச்சி அவங்க என்ன பாக்குறாங்க அப்படின்னா, சீக்கியர்கள் எப்போதுமே வந்து அதாவது அளவிலே குறைந்தவராக இருந்தாலும் அந்த போராட்டத்தில் அந்த வீரியத்திலே ரொம்ப தீவிரமாக இருக்கக்கூடியவர்கள் சீக்கியர்கள். அது வந்து அவங்க ஏற்கனவே அந்த விவசாய விவசாயிகளுடைய போராட்டத்தில் முதல் டயத்திலே பார்த்துட்டாங்க. அதனாலதான் அவங்களால வந்து அந்த மூன்று வேளாண்மை சட்டத்தை திரும்ப பெற வேண்டிய ஒரு நிலைக்கு அவர்கள் வந்தார்.
திரும்ப பெற.
அப்போ அப்போ வந்து அவங்களுக்கு வந்து அந்த சீக்கியர்கள் மீதும் ஒரு வெறுப்பு வந்துவிட்டது. இப்போ அடுத்தபடியா இப்போது வந்து ஒரு தனி அதிகாரி ஒருவர் அவர் பண்ணும்போதே நீங்க காலிஸ்தானின்னு சொல்றீங்கன்னா அப்போ அந்த ஒட்டுமொத்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அந்த மதத்தை சேர்ந்தவர்களே நீங்க வந்து தீவிரவாதிகளாக சித்தரிக்க முனைகிறீர்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது. ஆக இத்தனைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சீக்கிய ரெஜிமெண்டே இருக்கு தனியா நம்முடைய இராணுவத்திலேயே. இவங்க ஆனாலும் ஏதாவது பேசணும்னா ராணுவத்துல இல்லை இல்லை இவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்றெல்லாம் பேசுவார். அப்போ சீக்கியர்கள் வந்து தனி ரெஜிமெண்ட் வச்சிருந்து அவர்கள் இந்த நாட்டுக்காக பாதுகாப்பிற்காக இராணுவத்திலே பணி செய்யும் பொழுது நீங்க இங்க இருக்க ஒரு காவல்துறை அதிகாரி எப்படி நீங்க காலிஸ்தானின்னு சொல்ல முடியும்? ஆக இது எல்லாமே வந்து இவர்கள் ஒவ்வொரு மதத்தை சேர்ந்தவர்களாகவே அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமா அவர்களை அழித்து அவர்களுடைய உரிமையை பறித்து இங்கே ஒரு ஒற்றை ஆட்சியை ஒற்றை மதத்தை நிறுவ நினைக்கிறார்கள் அப்படிங்கிறது அவர்களுடைய தொடர் நடவடிக்கைகள் காட்டுகிறது. இதுலயும் நீங்க அவங்க எல்லாத்தையும் அழித்து முடித்து விட்டு இந்துக்கள் என்று வந்து இந்து மதம் மட்டும் கொண்டு வந்துட்டா அடுத்தபடியாக அவர்களுடைய டார்கெட் வந்து இந்துக்களிலே இருக்கக்கூடிய இதர பிற்படுத்தப்பட்டவர்களும் தாழ்த்தப்பட்டவர்களும் பழங்குடியினர், அடுத்து அவர்களை துன்புறுத்துவார்.
ம்.
இவர்கள் சொல்லுகிற ஒற்றை இந்து மதம் என்கிறது இந்து மதம் மட்டுமல்ல, இந்த இந்து மதத்திலே இருக்கக்கூடிய குறிப்பிட்ட அந்த மூணு சதவீத மக்களுக்கான ஆட்சியைத்தான் இவர்கள் தருகிறார்கள். அந்த மக்களுக்கானவர்களாகத்தான் இவர்கள் பாஜகவினர் தொடர்ந்து நடத்துவார்கள்.
சரிங்க தோழர். இப்போ உத்தரப்பிரதேசத்துல வந்து நம்ம raghulgandhi அவர்கள் வந்து ஜொடோ யாத்திரைன்ட்டு ஒண்ணு நடத்திட்டு இருக்காரு. அப்போ அவர் நடத்திட்டு போன வட்டி அவர் நின்ன இடத்த வந்துட்டு கங்கை நீர் ஊற்றி கழுவி இருக்காங்க. அவ்வளவு பெரிய ஒரு தலைவர், ஒரு தேசிய கட்சியோட முன்னாள் தலைவரா இருக்கிறார், இப்போதைய எம்பி. ஒரு எம்பிக்கே இந்த நிலை என்றால் சாதாரணோட மக்களோட நிலை எப்படி இருக்கும்? சீட்டு கழிக்கிறது என்ன ஒரு நிலையை, மனநிலையை உருவாக்குது? மக்களுக்கு எப்படி பாதுகாப்பு?
அதாவது நம்ம நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளரான உதயநிதி அவர்கள் சனாதன ஒழிப்பை பத்தி பேசின உடனே பல பேர் கிளம்புனாங்க. இன்னுமா இருக்கிறது சனாதனம்லாம் இன்னும் இருக்கா, நீங்க ஏன் காலத்திற்கு, அதாவது இந்த காலத்துக்கு ஏற்றதை பேசுங்க, ஏன் பழைய கதையெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் இப்போது அண்ணன் பேசியது சரிங்கிறத தான் தொடர் நடவடிக்கைகள் வட இந்தியாவிலே நடந்து. இப்போ இது எல்லாம் வந்து இதை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப நகைச்சுவையா தோணும். அவ எவ்வளவு தூரம் அவங்க வந்து மக்களை அவர்கள் அடிமுட்டாளாக்கி வைத்திருக்கிறார்கள். இப்போ இது அத்தனைக்கும் வந்து இப்ப என்னன்னா சனாதனம் தான் அடிப்படை. இப்போ அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவர் உத்தரப்பிரதேச அந்த பாரத் ஜோடோ யாத்திரை முதல் முறையாக கன்னியாகுமரியிலே தளபதி மு க ஸ்டாலின் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டு காஷ்மீர்ல முடிச்சார். அடுத்து வந்து பாரத் நியாய யாத்ரா என்று சொல்லி நியாயம் கேட்கிற ஒரு யாத்திரையை அவர் மணிப்பூரிலே தொடங்கி அது வந்து மகாராஷ்டிரால முடிவடையும். ஆக இந்த பயணத்தினுடைய ஒரு வழியாக அவர் உத்தரப்பிரதேசத்துக்குள்ளே வருகிறார். அப்போதும் கூட பாத்தீங்கன்னா, அதாவது எந்த அளவுக்கு ராகுல் வந்து ஒரு பொதுநலம் பேணுபவராக இருக்கிறார் அப்படிங்கிறது ஒரு சின்ன உதாரணம் என்ன அப்படின்னா, அவர் வந்து பதினாறாம் தேதி அங்கே நுழைந்து விட்டு இருபத்தி ஆறாம் தேதி வரை, அதாவது பத்து நாட்கள் உத்தரப்பிரதேசத்துல அந்த யாத்திரை இருப்பதை போலதான் முதல்ல திட்டமிடப்பட்டது. ஆனால் அங்கே வந்து போர்டு எக்ஸாம், அதாவது அந்த பத்தாவது மற்றும் பன்னிரெண்டாவது வகுப்பு தேர்வுகள் வந்து இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து தொடங்குது. அப்போ அந்த செய்தி அவர் கவனத்துக்கு வந்தோடனே என்ன சொல்றாரு, அப்ப நம்ம இங்க நடந்தோம்னா இந்த பிரச்சனைகள்லாம் வரும், அந்த பகுதிகளில் வந்து டிராபிக் அஃபெக்ட் ஆகும், படிப்பு வந்து பாழாகக்கூடாது என்று சொல்லி இருபத்தி ஓராம் தேதி, அதாவது இன்றைய தினமே அவர் உத்தரப்பிரதேச வந்து தாண்டுகிற மாதிரி அவர் தன்னுடைய பயண திட்டத்தையே மாற்றிக்கொண்டார்.
பாதி
அப்போ இது வந்து அவர் வருங்கால சந்ததியினர் மீது, மாணவர்கள் மீது அவர் எவ்வளவு அக்கறையோடு நடந்து கொள்கிறார் என்பதை காட்டும்.
ம் அக்கறை.
ஆனா இவங்க என்ன இவங்க என்ன பண்றாங்கன்னா, நேற்று முன்தினம் வந்து அவர் பேசிய அந்த நந்தீஸ்வர் பகுதி அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து அவர் பேசுறார். அவர் பேசிவிட்டு சென்ற உடனே அங்க இருக்கக்கூடிய பாஜகவினர் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ஒரு குடங்களில் வந்து கங்கை நீரை கொண்டு வந்து ஊத்தி அவர் வந்து இறைச்சி உண்பவர், அதனால வந்து இந்த இடம் எல்லாம் பாழாயிருச்சு, அவர் இத்தனை நாள் வந்து காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு வந்து தரிசனத்திற்காக வரவில்லை, இப்போ வந்து தேர்தலுக்காக வாக்கு கேட்டு வந்திருக்கிறார் என்றெல்லாம் சொல்லி அந்த தண்ணீரை ஊற்றி அவர்கள் இது பண்ணியிருக்காங்க. ஆனா இதெல்லாம் நம்ம தொடர்ச்சியா பார்க்கும் பொழுது அவர்கள் இப்ப அல்ல, தொடர்ந்து இதே வேலையைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு. அதான் முன்றைய ஒரு உதாரணம் சொல்லலாம். அதாவது அன்னை இந்திரா காந்தி அவர்கள் வந்து பிரதமராக இருக்கிறார், காஞ்சி சங்கரமடத்துக்கு வர்றார். அப்போ வந்து இப்போது இருக்கிற விஜயேந்திரர், அவருக்கு முந்தைய ஜெயேந்திரர், ஜெயேந்திரருக்கு முந்தைய இருந்தவர் ஆஹ் சந்திரசேகரர், அவர் வந்து சங்கராச்சாரியாராக இருக்கிறார். அப்போ நீங்க பொதுவா சங்கரமடத்துக்கு ஒருத்தர் வர்றாரு, அப்பாயின்மெண்ட் எங்க கொடுப்பாங்க? அவர் வந்து பொதுவாக விருந்தினர்களை சந்திக்கிற இடத்தில் கொடுப்பாங்க. அதுலயே நீங்க அந்த புகைப்படங்கள் எல்லாம் பார்த்தா உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். வந்திருப்பவர் வந்து பார்ப்பனராக இருந்தால் அவருக்கு சமமான இருக்கை போடப்படும். வந்திருப்பவர் வந்து வேற்று இதா இருந்தாருன்னா இவர் இருக்கையில உட்கார்ந்திருப்பார், அவங்க தரையில உட்கார்ந்திருப்பார். ஆஹ் இன்னும் குறிப்பா சொல்லணும்னா இவ்வளவு பேசுகிற ஆளுநர் தமிழிசையே இப்ப போனாங்கன்னா அவர் கையில சால்வை போட மாட்டாங்க, சால்வை இப்படி தூக்கி போடுவாங்க.
ஆமா. ஆ தூக்கி எறிகிறாங்க.
ஆக அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே தான் அவர்கள் இன்றைக்கு இருக்கிறார். ஆனால் அன்னை இந்திரா காந்தியை சந்திப்பதற்கு அவர் கொடுத்த இடம் என்ன தெரியுமா? கிணற்று, சங்கர மடத்தோட கிணற்றடி.
ஆ.
ஏன்னா அவர் வந்து கணவரை இழந்தவர்.
என்ன?
அதனால வந்து அவர் வந்து நான் வந்து நேரடியா பார்த்து பேசக்கூடாதுன்னு அந்த கிணற்றடியில் ஒரு புறம் அவர் அமர்ந்திருக்க, இன்னொரு புறம் இந்திரா காந்தி அமர்ந்திருக்க. அப்படித்தான் அந்த சந்திப்பே நிகழ்ந்தது.
ஓ!
அப்ப அதுதான் அதன் தொடர்ச்சி தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. அதனாலதான் இன்னைக்கு இந்திரா raghulgandhi நின்ன இடத்தை அவர்கள் கங்கை நீரை கொண்டு கழுவுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு நிலை வந்து இதனால் தான் வருகிறது. அதே போல இதற்கு முன்பு குடியரசுத் தலைவராக இருந்த ராம்நாத் கோவிந்த் அவர் பூரி ஜெகநாதர் கோயிலுக்குள்ளேயே போக முடியல. அவர் வந்து தாழ்த்தப்பட்டவர் என்பதை சொல்லி அவருக்கு படியில நின்றுதான் இது பண்ணாங்க.
ஆமாமா.
அந்த படியையும் அவர் போன பிறகு கழுவி விட்டார். அதே போல வந்து இன்னும் பல உதாரணங்கள் இவர்களுடைய நடவடிக்கையை நம்ம சொல்லலாம். திருவாரூர்ல நடக்கக்கூடிய அந்த தியாகராஜ கீர்த்தனையில ஒரு புலவர் வந்து தமிழில் பாடிவிட்டார் என்பதற்காகவே வந்து உடனடியாக அங்கே வந்து கழுவி விட்டு எல்லாம் பண்ணாங்க.
ஆமா. கழுவுனாங்க. நீர் ஊத்தி கழுவு.
அதை பற்றி தான் தலைவர் கலைஞர் உடனடியாக தீட்டா எடுத்து என்று ஒரு தலையங்கமே எழுதினார். ஆக இப்படி இவர்களுடைய எண்ணம் வந்து தொடர்ச்சியாக இவர்கள் அப்படித்தான் இருக்காங்க. அப்போ நாம் வந்து அந்த சனாதனத்திற்கு நேர் எதிர்கொள்கையோடு சமத்துவ கொள்கையோடு நாம் இருக்கிற காரணத்தாலே நாம் இதை மீண்டும் இன்றைக்கு மக்கள் முன் அம்பலப்படுத்தி அவர்களுடைய எண்ணங்களை அவர்களுடைய திட்டங்களை எல்லாம் நாம் வந்து தோலுரித்து காட்ட வேண்டிய இடத்திலே இருக்கிறோம். ஆக இன்னும் வந்து தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த புரிதல் வந்து இன்னும் வட இந்தியாவில் வரவில்லை. அதனாலதான் இப்படி ஒரு மிகப்பெரிய தலைவர் இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து ராகுல் பேசிட்டு போன இடத்துல இப்படி பண்ணிட முடியுமா? அவங்களால செய்ய முடியாது. அப்ப அந்த அளவுக்கு இங்கே நாம் வளர்ந்து விட்டோம்.
முடியாது.
ஆனால் வட இந்தியாவில் இன்னும் அதற்கான அந்த அளவுக்கு வந்து மக்களிடம் விழிப்புணர்வு வரவில்லை. ஆகவே வட இந்தியாவிலும் இன்றும் இப்ப நேற்றைக்கு கூட தமிழ் இந்து நாளிதழில் வந்து நம்ம திராவிட இயக்க ஆய்வாளர் திருநாவுக்கரசு ஐயா வந்து ஒரு நேர்காணல் கொடுத்திருந்தார். அதுல கூட அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, இந்தியா முழுமைக்குமான திராவிட இயக்கத்தினுடைய தேவை இருக்கிறது அப்படின்னு ஒரு கருத்தை பதிவு செய்திருந்தார். அப்ப இது போன்ற நடவடிக்கைகளை பார்க்கும் பொழுது திராவிட இயக்கம் வட இந்தியாவிலே இருந்தால் இன்றைக்கு ராகுல் என்ற இடத்தை இப்படி அவர்களால் தைரியமாக கழுவ முடியாது.
ஆமா.
அப்போ திராவிட இயக்கத்தினுடைய ஒரு மிகப்பெரிய தேவை வட இந்தியாவிலே இருக்கிறது என்பதைத்தான் வட இந்தியாவிலே நடந்து கொண்டிருக்கக்கூடிய இது போன்ற சம்பவங்கள் காட்டுகிறது.
இவரு வந்துட்டு அண்ணாமலை வந்துட்டு அவரு ஒரு பாதையை என் மண் என் மக்கள்ன்ற ஒரு பேர்ல அவரு ஒரு யாத்திரை போயிட்டு இருக்காரு. அந்த யாத்திரைக்கு நிறைய மக்கள் கூடுறாங்க, பிஜேபிக்கு செல்வாக்கு கூடிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. ஆனா இன்னைக்கு வந்துட்டு எஸ் வி சேகர் பேசியிருக்கிறாரு, மக்கள் கூடனா ஓட்டு போட்டுருவாங்களா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அண்ணாமலைக்காகலாம் கூடல மக்கள், அவங்க பணத்துக்காக வராங்க, பிஜேபிக்கெல்லாம் செல்வாக்கு கூடலன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதை பத்தி சொல்லுங்க.
அதாவது இப்ப நம்முடைய முந்தைய பேசியதோட தொடர்ச்சியாக தான் நான் இதை பார்க்கிறேன். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இந்த சனாதனம் அப்படிங்கிறது வந்து எல்லா இடத்துலையும் வேறு புரையோடி கிடக்கிறது. அதிலும் குறிப்பாக பாஜகவில் இன்றைக்கு வெளிப்படையாக அவர்கள் எல்லாம் பாஜக என்று சொல்லிக் கொண்டாலும் கூட பாஜகவில் நீண்ட நாளாகவே வந்து பாத்தீங்கன்னா பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாதோர் என்கிற ஒரு மிகப்பெரிய யுத்தம் பாஜகவிற்கு உள்ளே நடந்து. அது ரொம்ப ஒரு தீவிரமான அரசியல் புரிதல் உள்ளவர்களுக்கு தான் அதை தெரிஞ்சுக்க முடியும். இப்போ அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, மக்கள் மத்தியில் வாக்குகளை பெறுவதற்காக பார்ப்பனர் அல்லாத தலைவர்களை தமிழ்நாட்டின் முகங்களாக அவர்கள் காட்டிக் கொண்டிருக்கிறார். இப்ப இங்க பாத்தீங்கன்னா அவங்க வந்து முன் முன்னர் ஒரு காலத்தில் வந்து பார்ப்பனர்களையே முன்னிறுத்தி பார்த்தாங்க. அதாவது இல கணேசனா இருக்கட்டும், K N Lakshmanan, Mylapore K N லட்சுமணனா இருக்கட்டும், ஹெச் ராஜா போன்றவர்கள் எல்லாம் முன்னிறுத்தி பார்க்கும்போது பாஜக இங்க வந்து பெரிய அளவில் வளர முடியும். அப்போ என்ன பண்றாங்கன்னா, ஒரு கட்டத்துல வந்து பார்ப்பனர் அல்லாத தலைவர்களை தான் தமிழ்நாட்டுல பிஜேபிக்கு தலைவராகணும், அப்போதான் வந்து நம்ம இங்க வந்து அந்த மக்கள்கிட்ட நம்ம கருத்துக்களை எடுத்து சொல்ல முடியும் என்று அவர்கள் புரிந்து கொண்டதன் விளைவு தான் பாத்தீங்கன்னா இப்போ ஜார்க்கண்டினுடைய ஆளுநராக இருக்கக்கூடிய சி பி ராதாகிருஷ்ணன், அதை தொடர்ந்து வந்து கன்னியாகுமரி பொன் ராதாகிருஷ்ணன், தமிழிசை, இப்போ எல் முருகன், அடுத்து அண்ணாமலை போன்றவர்கள்லாம் பாஜகவினுடைய தலைவராக வந்திருக்காங்க. ஆனா இவர் வந்து ஒரு நேஷனல் பார்ட்டியுடைய ஸ்டேட் லீடர் அப்படின்னாலும் கூட, ஆனால் பாஜகவில் இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் வந்து இவர்களை எப்போதுமே ஒரு பொருட்டா மதிப்பதில்லை. இது அண்ணாமலைக்கு மட்டும் இல்லை, இதற்கு முந்தைய தலைவர்களாக இருந்த மற்ற எல்லா பார்ப்பனர் அல்லாத தலைவர்களுக்கும் இதே தான் நடந்தது. அவங்க ஒரு பக்கம் இருந்தாலும் இவங்களை மதிக்காம தான் பேசுவார். இப்ப எல்முருகன் இருக்கும்போது அச்ராஜா பாத்தீங்கன்னா எல்முருகனை மதிக்காம அவரா தனியா நேர்காணல் கொடுப்பார், அவரா பே பேசுவார், அது மாதிரி செய்வார். இப்போ அதே போல அண்ணாமலைக்கு வந்து எஸ் வி சேகர் பண்றாரு. இப்படி இவர்களுடைய இது என்ன அப்படின்னா, அவர் தான் பெரிய தலைவர், அவர் தான் மாஸ் லீடருங்கிறத அவங்க வந்து யாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்களுடைய அவர்களை சிறுமைப்படுத்துவதற்காக இவர்களே இது போல பேசுவாங்க.
ஏத்துக்கிறது இல்ல
ஆக இது வந்து அந்த பாஜகவினுடைய உட்கட்சி அரசியல் அப்படின்னா நம்ம அதை பேசாம விடலாம். இப்போ நம்ம ஏன்னா அந்த ஒவ்வொரு கட்சிக்கும் அவர்களுக்குள்ள ஒரு இது இருக்கும், அது யார் வேணாலும் எப்படி வேணாலும் பேசிக்கலாம். ஆனால் இங்கே வந்து நாம் வந்து யாராக இருந்தாலும் தகுதியின் அடிப்படையில், அதாவது ஒருவருடைய பிறப்பின் அடிப்படையில் வேறு மாதிரியாக நடத்தப்படுகிறார்கள் என்று சொன்னால் நாம் வந்து அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. பிறப்புக்கும் எல்லா உயிருக்குங்கிற வள்ளுவனுடைய வாக்கு தான் நம்முடைய திராவிட இயக்கத்தினுடைய கோட்பாடு. அப்போ வந்து நீங்க அதன் அடிப்படையில் வந்து அவர் அண்ணாமலை வந்து சிறுமைப்படுத்தி எஸ் வி சேகர் பேசுகிறார் என்ற வார்த்தை கண்டிப்பாக நாம் இதை கண்டிக்க வேண்டிய இடத்தில்.
கொள்கை. ஆமா, நல்லது தோழர். மாற்றுக் கொள்கையா இருந்தாலும் மாற்றுக் கட்சியில இருக்கிறவங்களை கூட கண்டிக்கிறீங்க, மகிழ்ச்சி. ஆஹ் நேற்று திரிஷா விஷயம் வந்து பெரிய இஷ்யூ ஆனது போல. இந்த சேலத்தை சேர்ந்த ஏ வி ராஜ்ன்றவரு திரிஷாவை பத்தி இழிவா பேசியிருந்தாரு. அதை இன்னைக்கு வந்து வாபஸ் வாங்கியிருக்காரு. இல்ல நான் திரிஷா என்ற நடிகை மாதிரி வேணும்ன்ற மாதிரி கேட்டிருக்காரு. அது குறித்து இந்த ஆண்களோட பார்வையெல்லாம் ஏன் இப்படி இருக்கு பெண்கள் மேல, அது குறித்து
பொதுவாகவே இது வந்து இதை போன்ற பேச்சுக்களே வந்து கண்டிக்கத்தக்கது. அதே போன்று என்னுடைய கருத்து என்னன்னா, இது இந்த அதிமுக நிர்வாகி ஏ வி ராஜு போன்றவருடைய கருத்துக்கு வந்து நாம மறுபடியும் மறுபடியும் அதை பத்தி பேசி விளம்பரம் கொடுப்பது வந்து இன்னும் பெண்களை புண்படுத்துவதற்காக புண்படுத்துவதாக சிறுமைப்படுத்துவதாக அமையும் அப்படிங்கிறதான் தனிப்பட்ட முறையில என்னோட நிலைப்பாடு. இப்ப நம்ம யாருமே அந்த ஏ வி ராஜுவோட பேச்சை கண்டுக்காம விட்டுருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இது இவ்வளவு பெரிய விஷயம் இல்லை. இன்னொன்று வந்து நீங்க இந்த ஒரு பழமொழி இருக்கு, விதை ஒண்ணு போட்டா சொர ஒன்னா முளைக்கும் அப்படின்னு. அதிமுகவினரிடம் இதைத்தான் எதிர்பார்க்க முடியுமே தவிர அதிமுகவினரிடம் கொள்கையை சார்ந்து எதை எதிர்பார்க்க முடியாது. இப்போ அவர்கள் அதே மாதிரி ஒரு நல்ல தலைவராக இருந்தால் எப்போதுமே கூட எனக்கு பிறகு இந்த இயக்கத்தை யார் வலிமை வலிமையாக எடுத்து செல்வார் அப்படிங்கிற ஒரு தலைமைத்துவம் உள்ள ஒருவரை அடையாளம் கண்டுவிட்டு போ அவர்களிடம் இந்த இயக்கத்தை ஒப்படைத்து விட்டு போவதுதான் மரபு. இப்போ Dravida Pecharangam இருக்குன்னா பேரறிஞர் அண்ணா, அதே போன்று தலைவர் கலைஞர் அவர்களுக்கு பின்னாடி தளபதி வந்தார். இப்படி தொடர்ச்சியாக எந்த இடத்திலையும் நாம வந்து அதிகாரத்திற்காக எந்த போட்டியோ இதோ இல்லை. நம்ம வந்து தனிநபர் தலைவராக இருந்தாலும் கூட அவர்களை கொள்கையினுடைய வடிவமாகத்தான் நாம் பார்க்கிறோம். தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் தலை வந்து தலைவராக இன்றைக்கு பிரதிநிதித்துவப்படுத்தப்பட்டிருக்கிறார் என்று சொன்னாலும் கூட நம்முடைய கொள்கை தான் நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறது. அந்த கொள்கையினுடைய இன்றைய அடையாளமாக தளபதி ஸ்டாலின் இருக்கிறார் நம்புறோம். ஆனா அங்கே வந்து ஆரம்பத்திலிருந்தே தனி மனித துதி தான். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு என்று ஒரு கோட்பாடு எதுவுமே கிடையாது. அப்போ அந்த தனி மனித தலைவர்கள் யாருமே தங்களுக்கு பின்னாடி இவங்க தான் வரணும்னு நினைக்கல. அதாவது உண்மையிலேயே அந்த இயக்கத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற சிந்தனையும் அவர்களுக்கு கிடையாது. முழுக்க முழுக்க சுயநலத்துக்காக கட்சி நடத்தியவர்களுக்கு அதுதான் நடக்கும். அப்ப அதனாலதான் எம்ஜிஆர் மறைவுக்கு பின்பு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வந்தது, ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு ஒரு பிரச்சனை வந்தது. அப்போ ஒவ்வொரு பிரச்சனைக்கு பிறகும் அந்த இடத்துல வந்து சர்வைவல் ஆஃப் the fittest, யார் வந்து ஸ்ட்ராங்கா இருக்காங்க அவங்க அதிகாரத்தை கைப்பற்றுவார்கள் என்கிற கருத்தின் அடிப்படையில் வரும் பொழுது இது மாதிரி எல்லா வேலையும் செய்துதான் அவர்கள் தங்கள் அதிகாரத்தை நிலைநாட்டியிருக்கிறார். இது வந்து அம்மையார் ஜெயலலிதா காலத்திலும் இதே தான் நடந்தது. எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு ஜெயலலிதாவும் ஜானகி அம்மையாரும் எவ்வளவோ பேசிக் கொண்டார்கள். அவர்களுடைய அவர்கள் ஒவ்வொருவருக்கும் இதே மாதிரி காது கொடுத்து கேட்க முடியாத அளவுக்கு வந்து அம்மையார் ஜானகி அவர்களுடைய அணியில இருந்த காளிமுத்து வந்து ஜெயலலிதாவை பற்றி என்ன பேசினாருங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். பின்னாடி வந்து இங்கேயே அவர் சட்டப்பேரவைக்கு தலைவராக கூட இருந்தார். அப்போது கூட ஒரு வேடிக்கையா ஒரு நிகழ்ச்சி நடந்தது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அன்றைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் பரிதி இளம்வழுதி வந்து திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினரா சபையில இருக்கார். அப்போ வந்து காளிமுத்துட்ட வந்து ஏதோ ஒரு பேசுறதுக்காக கேட்கிறாரு. இல்ல பருதி நீங்க உட்காருங்க, நீங்க வரமுறை தெரியாம பேசுவீங்க அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு சபாநாயகர் வந்து. உடனே டக்குன்னு அதுதான் திமுக, நீ என்னதான் பேசினாலும் அதுக்கு ஒரு ஃபைனல் கவுண்டர் வந்து ஆப்போசிட் கவுண்டர் இம்மீடியட்டா வரும், ரேபிட் ஃபயர் ரவுண்டுன்ற மாதிரி தலைவர் தலைவர் கலைஞரை போலவே வரும். அவர் உடனே பருதி என்ன சொல்றாரு, உங்களுக்கு தான் தலைவரை, உங்களுக்கு நான் ஏன் யாரை பார்த்து பார்த்தா கூப்பிடணும்னு தோணும், யாரை பார்த்தா கும்பிடணும்னு தோணும். ஏன்னா அவரை முன்னாடி பேசிய வார்த்தை அப்படி, ஜானகி அம்மையாரை பார்த்தால் கும்பிட தோன்றுகிறது அப்படின்னு சொல்லி ஜெயலலிதாவை பார்த்தால் அப்படின்னு சொல்லி அந்த சொன்னார். அதையே அவர் வந்து அந்த பெயரை குறிப்பிடாமல் சொன்னாரு. உங்களுக்கு வந்து யாரை பார்த்தா கும்பிடணும், யாரை பார்த்தா கூப்பிடணும்ன்ற வரமுறைலாம் தெரியும், அந்த வரமுறைலாம் எனக்கு தெரியாது என்று சொல்லி அவையிலேயே அவர் பருதி வந்து பதில் சொன்னார் அவர்.
ம்.
ஆக இப்படி இது போன்ற போக்குகள் வந்து அதிமுகவில் வந்து சர்வசாதாரணமாகி போய்விட்டது. அப்ப இதுக்கு வந்து நம்ம இதை பத்தி விவாதித்து நம்முடைய தரத்தை கெடுத்துக் கொள்ள வேண்டாம் அப்படிங்கிறது தான் இந்த விஷயத்துல என்னுடைய நிலைப்பாடு.
நல்லது தோழர், நம்மோட பல்வேறு கருத்துக்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி தோழர்.
வாய்ப்புக்கு நன்றி தொடர்வாங்க.